Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை புத்தரின் மனைவி யசோதரா. புத்தனாவது சுலபம், ஆனால் புத்தனின் மனைவியாய் இருப்பது மிகவும் கடினம். புத்தர் ஞானம் பெற்றதும் தன் மனைவி குழந்தையை பார்க்க போகிறார். மனைவி கேட்கிறாள், என்னை விட்டு போனது பரவாயில்லை, ஆனால் என்னிடம் சொல்லிவிட்டு போயிருக்கலாமே. நான் ஒன்றும் உங்களை தடுத்திருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் என்னை நம்பவில்லை என்ற நினைப்பே என்னை இத்தனை காலமும் மிக நோகடித்து விட்டது. ஏன் என்னை காயப்படுத்தினீர்கள் என்று அவரிடம் கேட்டார். புத்தர் அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தான் பயந்த காரணம் அவளை பற்றியது அல்ல, தன்னை பற்றியதுதான் என்று கூறினார். மனைவி மகனின் முகம் பார்த்தால் தான் உறுதி குலைந்து அங்கேயே தங்கிவிடுவேன் என பயந்ததாய் அவர் சொன்னார். அடுத்து அவர் மனைவி மிகச் செறிவான ஒரு கேள்வி கேட்கிறாள். அது இதுதான்: நீங்கள் இந்த அரண்மனையை விட்டு போகாமல் இங்கேயே தங்கியிருந்தால் ஞானம் பெற்றிருக்க முடியாதா என்று. புத்தர் சொன்னார், தாராளமாக. அதற்கு நான் மலை, காடு, ஆசிரமங்கள் எல்லாம் தேடி அலைய வேண்டியதில்லைதான். ஆனால் இங்கிருந்து ஓடி போகும்போது நான் அதை அறிந்திருக்கவில்லை. உண்மையில் எங்கிருந்தாலும் எனக்கு இந்த ஞானம் கிடைத்திருக்கும். இடம் பொருட்டே அல்ல அப்படின்னு சொன்னார். புத்தனின் வாழ்க்கையை போற்றும் யாரும் அவர் மனைவி யசோதராவை பற்றி பேசுவது இல்லை. புத்தர் போனது போல் யசோதரா ஒரு நள்ளிரவில் வெளியேறியிருந்தால் இந்த உலகம் ஒப்புக்கொண்டிருக்குமா? ஓடுகாலி என்று அல்லவா சொல்லி இருக்கும். சரி, புத்தர் போன பின்பும் தான் என்ன செய்தது? அவளை வாழா வெட்டி என்றது. அப்படி ஒன்றும் வயதாகி விடாத அழகு மங்கை, ஒற்றை குழந்தை ராகுலன் விடுமா ஆண் வர்க்கம்? சாதாரணமாய் இருந்தாலே விடாது. உரிமையாய் ஒரு ராஜ்யம் வேறு. எவ்வளவு போராடியிருப்பாள். புத்தர் போனதும் தன் தலையை மழித்து கொண்டாள். தன் ஆடை அலங்கோலமாக்கி கொண்டாள். ஒற்றை பிள்ளையின் அப்பா எங்கே என்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமலேயே பதின் வயது வரை வளர்க்க போராடினாள். எல்லாவற்றையும் துறந்து எத்தொல்லையும் இல்லாமல் துறவியானான் புத்தன். ஊர் மக்களின் ஏச்சு பேச்சுக்களை வாங்கி கொண்டு வாழ்க்கையை நடத்தினாள் யசோதரா. எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு எல்லா துயரையும் அனுபவித்தபடி துறவியாய் வாழ்ந்தாள் யசோதரா. எது கடினம் சொல்லுங்கள்? யார் துறவி இப்போது? இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.